Praise the Lord. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வசனம், புதிய புதிய வார்த்தை, புதிய புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிற காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழி புஸ்தகம் 22ஆம் அதிகார கடைசி வசனத்தை நான் பார்க்கும்போது, தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் எழுதின அருமையான ராஜா சாலமோன் ராஜா சொல்லுகிறார், தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவன் அவன் நீசருக்கு முன்பாக நிற்க மாட்டானா, ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். Be careful, கவனமா இருக்க வேண்டும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று பல போர்டுகள் எல்லாம் பார்த்துருக்கலாம். சோதரம். இப்போ ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஞானவான், ஒரு ஞானி, ஞானி என்று பெயர் பெற்றவன் சொல்லுகிறான். சோதரம். அப்போ அவன் கர்த்தருக்கு பயந்து பாருங்க, ஜாக்கிரதையா இருப்பது என்பது என்ன? தன் வேலையில் எப்படி இருப்பான்? அவன் கண்ணும் கருத்துமாய், கருமமே கண்ணாயினான் சொல்லுது போல அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை இந்த நாட்களிலும் அந்த நாட்களிலும் அவன் அவன் தன் சொந்த வேலையில் உண்மையாய் ஜாக்கிரதையா இருப்பானானால் அவன் ஒரு நாளும் வெட்கமடைந்து போக மாட்டான். அது சின்ன வேலையோ பெரிய, சில ஆள் சொல்ல போயிருக்கான், அந்த வேலை கிடைச்சா அப்படி செய்வேன், எனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு, எந்த வேலையாக இருந்தாலும் சரி. நேற்று தினத்தில் நான் பார்த்த டிவியில் நியூஸை பார்க்கும்போது அந்த பட்டாசு கொளுத்திட்டு போட்ட பல ரோடெல்லாம் பயங்கர கலிஜாக இந்த துப்புரவு ஜனங்கள் எப்படி துப்புரவு பண்ணாங்க பாரு, க்ளீன் பண்ணாங்க. பல டன் கணக்கில் குப்பைகளை வாரின. அவங்க சொல்கிறாங்க ஒரு வார்த்தை, இது எங்களுடைய கடமை, நாங்கள் செய்யணும்னு செய்யணும். கடமை என்று சொல்லும்போது தான் தெரிகிறது ரெஸ்பான்சிபிலிட்டி, இது எங்களுடைய வேலை, சுத்தம் பண்ணுவது எங்களுடைய வேலை. அது சுத்தம் பண்ண நம்ம என்ன நினைப்போம், அவங்க எல்லாம் குறைஞ்ச ஜனங்கள், அவங்க எல்லாம் என்ன அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அவங்க தான் உண்மையிலேயே பெரியவர்கள், மற்ற எல்லா வேலையை காட்டிலும் பெரியவர்கள் இதை சுத்தம் பண்ணுகிறவங்க தான். ஏன்னா அழுக்காய் போடுறது நம்ம வேலை, அழுக்கு பண்றது, சுத்தம் பண்றது அவங்க வேலை. அந்த வேலையில ஜாக்கிரதையா இருக்கிறவர் வந்து பாருங்க, சில சமயத்துல பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய மக்கள் வந்து அவளை வாழ்த்துவார்கள். ஏன்னா அந்த மாதிரி வேலையை யாரும் பார்க்க முடியாது, நீங்க செய்றீங்க.
நீ நாட்டுக்காக செய்கிற பணி, சம்பளம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சம்பளம் கொடுக்குற சம்பளம் அவங்களுக்கு போதாது தான். ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் வேலையில ஜாக்கிரதை. சில ஆட்கள் பெரிய வேலை செய்தா பாருங்க, பெரிய வேலை இருந்தால் தான் நான் செய்வேன். சோத்திரம். சில சமயங்கள் நாங்கள்லாம் பழைய ஆட்களில் 90ஸ்லாம் நான் பார்க்கும்போது சில ஆட்களை பார்த்துருக்குறோம். சில பசங்க சொல்லுவாங்க, ஐயா நான் 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டேன் ஐயா, அதனால என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, என்னோட விவசாயம் என்னால் செய்ய முடியல, நான் 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டேன்னு சொல்லி பெருமையாக பேசுகிறவங்க நான் பார்த்துருக்கேன். 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டா அவங்க ரொம்ப படிச்சது போல பண்ணிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. தோட்ட வேலையெல்லாம் விட்டுட்டு பெங்களூருக்கு வேலைக்கு போவாங்க. ஏன்னா பெங்களூர்ல நல்ல வேலை கிடைக்கும், இங்கெல்லாம் நல்ல வேலை இல்லை, தோட்ட வேலையெல்லாம் ஒரு வேலையா, விவசாயம்லாம் ஒரு காரியமான்னு சொல்லுறது நான் கேள்விப்பட்டேன், என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. அப்போ 10ஆம் கிளாஸ் படித்தாலே நான் அந்த வேலை செய்வேன். எந்த வேலையா இருந்தாலும் நீ ஜாக்கிரதையா இருந்தால் நீங்கள் நீசருக்கு முன்பாக நிற்க மாட்டோம், ராஜாக்களுக்கு முன்பாக. வேதத்தை நிறைய படிக்கணும். எலியாவை பத்தி படிக்கும்போது நான் ராஜாக்கு முன்பாக நிற்கிறவன், தானியேல் ராஜாக்கு முன்பாக நிற்கிறவன். அப்போ ராஜாக்கு முன்பாக நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகள் தான், கர்த்தருடைய வசனத்துக்கு பயப்படுறவர்கள், கர்த்தருடைய அவர்கள் கொடுத்த வேலையை உண்மையாய் செய்கிறவர்கள். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட ஏன் உயர்வு இல்லை, ஏன் ஆசீர்வாதம் வராமல் இருக்கு, தடை பண்ணி கொண்டே இருக்க காரணம் நம்முடைய வேலையை நம்ம ஒழுங்கா செய்யறது. சோத்திரம். சில ஆட்கள் தெரியும், அப்படியே கம்பெனி போய் பஞ்சு அடிச்சு வெளியே போயிடுவாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அப்புறம் சம்பளம் வாங்கிடுவாங்க, வெளியே வெளியே வேலையை செய்வாங்க. இப்படி நிறைய பேரை பார்த்துருக்கோம். இவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னாலும் அது உண்மை இல்லாத தருணத்துல அது ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அவர்கள் நீசருக்கு முன்பாய் பாருங்க சொல்லப்பட்டிருக்கு, நீ அவனை கண்டா அவன் பார்த்துக்க, உண்மையா இருக்கிறவன், ஜாக்கிரதையா வேலையில ஜாக்கிரதையா இருக்கிறவன், கண்ணும் கருத்துமா இருக்கிறவன். அவன் சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா கேர்லெஸ்ஸா இருப்பான். ஒரு கேர் இருக்காது. டிரைவர் கேர்லெஸ்ஸா இருந்தா என்ன ஆகும் சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஒரு டிரைவர் பெரிய பஸ்ஸை ஓட்டிட்டு போறோம் கேர்லெஸ்ஸா இருந்தா அந்த ஜனங்கள் என்ன ஆவாங்கன்னு சற்று யோசனை பண்ணி. அப்போ ஜாக்கிரதையாய் ஓட்டுறது, ஜாக்கிரதை அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில, அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு அப்படித்தான் சொல்லி கொண்டு, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட வேலைகள், ஐயோ எனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சே, நான் படிச்ச வேலை கிடைக்கலையே என்று சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த சின்ன அந்த வேலையிலே உண்மையா இருங்க. கர்த்தர் கொடுத்த சின்ன ஊழியத்துல உண்மையா இருங்க. கர்த்தர் கொடுத்த சின்ன குடும்பத்துல உண்மையா இருங்க. கர்த்தர் கொடுத்த எல்லாத்திலையும் நீங்க உண்மையாய் ஜாக்கிரதையா இருக்கும் பொழுது, உண்மை என்று சொல்லும்போது நான் ஜாக்கிரதை சொல்றேன், ஜாக்கிரதையா இருக்கும் பொழுது நம்மை ஒரு நாள் கொண்டு நிறுத்துவார் ராஜாக்கு முன்பாக. ராஜாக்கு முன்பாக ஏன் நிற்கிறான்னா, இவன் சொல்றதை ராஜா கேட்கணும், ஒரு ஆலோசனை சொல்லதான் போறான் ராஜா கிட்ட. அப்படிப்பட்டதான மகனாய் ஒரு மகளாய் கர்த்தர் மாற்றுவார். இந்த நாளில் அருமையானவர்களே, நீ நினைக்கலாம், நான் எல்லாம் போயிடுச்சு, என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையில ஒன்றுமில்லை, எல்லாம் இழந்துட்டேன், நான் இப்பொழுது ரொம்ப ரோடுலாம் இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, சோத்திரம். உண்மை பாருங்க, அடிக்கடி சொல்லி கொடுப்பாங்க, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. ஆனா எந்த வேலையும் செய்யலாம், அது தப்பான வேலை இல்லை.
அதனால சொல்ல, துப்புரவு பணியாளர்கள் வேலை உலகத்திலே பெரிய வேலை. சரிம்மா, உங்களை அந்த மாதிரி அந்த வேலையை நான் அந்த வேலை ரொம்ப சீப்பான வேலை, அதெல்லாம் நான் போக மாட்டேன். கர்த்தர் வைத்தால் அங்கே செய்துங்க. அப்படி உண்மையா இருங்க. சின்ன சர்ச்சை, ஒரு 10 பேர் இருக்காங்க, உண்மையா இருங்க. ஒரு ஆள் இல்லாம உண்மையா இருங்க. ஒரு ஆளுமே இல்லை, ஜாக்கிரதையா இருங்க. அங்க அவர்கள் அந்த அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம என்ன செய்ய தெரியுமா? ராஜாக்களுக்கு முன்பாய் கொண்டு நிறுத்துகிறான். அந்த நாட்கள் அருமையானவர்களே, ரொம்ப நாங்கள் வீக்காக இருக்கிறோம், ரொம்ப மோசமாக இருக்கிறோம், நாங்கள் வேலை சரியில்லை, பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லாம நீ இருக்கிறதுல உண்மையாயிரு, இருக்கிறதுல ஜாக்கிரதையா இருக்கும்படி கர்த்தர் இந்த காலவெளியில் உங்களை அழைக்கிறார். அப்படி நீ செஞ்சு பாருங்களேன், கர்த்தர் உங்களை அப்படி படிப்படியாக உயர்த்திருப்பார். எத்தனை ஆட்கள் கோடீஸ்வரராக இருக்கிறவர்கள் இன்றைக்கு பெரிய அளவில் இருக்கிறவங்களாம் ஒன்றுக்கும் இல்லாம இருந்து போனவங்க தான். காரணம், அவர்கள் செய்கிற வேலையில ஜாக்கிரதையா இருந்தார். இன்னைக்கு ஜாக்கிரதையா இருந்தா கர்த்தருடைய ராஜாவுக்கு முன்பாய் நிறுத்துவார். யோசேப்பு அதே போலதான் ராஜாவுக்கு முன்பாய் நிற்க வைக்கணும். அவன் ஜாக்கிரதையா இருந்தான், கர்த்தருக்கு பயந்திருந்தான். இந்த காலையில கர்த்தர் உங்களை பார்த்து அதை சொல்றாரு, நீங்க ஆண்டவர் பயந்து ஜாக்கிரதையா இருப்பீங்களா? உங்களை ராஜாவுக்கு முன்பாக நிறுத்தி அவர்கள் உன்னுடைய ஆலோசனை கேட்க வைப்பார் ஆண்டவர். இந்த காலையில ஒப்பு கொடுங்க. நீங்கள் எங்கே நிற்கணும்னு விரும்புறீங்க? ஜாக்கிரதை இல்லைன்னா நீசருக்கு முன்பாக நிற்பீங்க, பாவிகளுக்கு முன்பாக. ஜாக்கிரதையா இருந்தா எங்க நிற்பீங்க? ராஜாக்களுக்கு முன்பாக. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த காலையில் ஒப்புக்கொண்டு நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில வருகிறோம் ஐயா. நாங்கள் ஆண்டவரே ஜாக்கிரதையா இருந்த வேலைகளிலே ஜாக்கிரதையா இருந்தால் ராஜாக்கு முன்பாக நிற்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீசருக்கு முன்பாக இல்லை, ராஜாக்கு முன்பாக நிற்பான்னு சொல்லப்பட்ட அந்த வசனத்தை நினைவு கூறுகிறோம். இன்றைக்கு எந்த வேலையோ சின்னதோ பெருசோ ஆண்டவரே, அதை உண்மையாய் நாங்கள் இருக்க, ஜாக்கிரதையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். வேலையில, கம்பெனியில செய்கிற வேலை ஆண்டவரே, குடும்பத்தில் செய்கிற வேலைகள், எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் வரனாலும் ஆண்டவரே ஜாக்கிரதையா இருக்க உதவி செய்யுங்க. சின்ன வேலையோ பெரிய வேலையோ எதுலையும் உண்மையா இருந்து ஜாக்கிரதையா இருக்க உதவி செய்யும்படி செபிக்கிறோம். வசனத்தை கேட்கிற யாவரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி ஆண்டவரே ஒரு ஜாக்கிரதையான அனுபவம், ஒரு முன்னேற்ற அனுபவம், ராஜா ஆண்டவரே பேச்சை கேட்கிற அளவுக்கு கர்த்தர் மாற்றும், ஆசீர்வதி கிருபைக்குள் மறை. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் அப்படியே செய்வாராக. என் வேலையில ஜாக்கிரதையா இருக்கீங்களா? அப்படின்னா உங்க ராஜாக்கு முன் நிறுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இன்னொரு லோகோஸ் வாக்கியம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.